போற போக்க பார்த்தா இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ஈஸியா நம்ம கையை விட்டு போயிரும் போலயே இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்சை நம்ம எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா இருநூத்தி எட்டு ரன்னுக்கு எட்டு விக்கெட் வந்து போயிருச்சு. சரி, எப்படியோ திக்கி தடுமாறி ஒரு முந்நூறு ரன் வரைக்கும் வந்து எடுத்துருவோம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா கே எல் ராகுல் மட்டும் தாங்க நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. மனுஷன் இவர் செஞ்சுரி அடிச்சனாலதான் நம்ம இருநூத்தி நாற்பத்தஞ்சு ரன்னாவது வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். இதை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம், சரிப்பா பேட்டிங்ல தான் வந்து சொதப்பிட்டோம், பவுலிங்ல ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்து ஈஸியா சவுத் ஆப்பிரிக்கா வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு சிராஜ் வந்து ரொம்ப வேகமா மார்க்ரம வந்து தூக்கிட்டாருங்க. சரி, அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துடலாம்னு நினைக்கும் போது எல்கரும் டோனியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல நூறுக்கு மேல ரன் வந்து தாண்டி போயிருச்சு. என்னடா செகண்ட் விக்கெட் வந்து எடுப்போமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதாங்க பும்ரா வந்து சூப்பரா டோனியை வந்து தூக்குனாரு. அவரோட விக்கெட்டை மட்டும் தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து கொஞ்ச நேரத்திலே இன்னொரு விக்கெட்டே வந்து எடுத்தாரு. சரிப்பா இதே மாதிரி வந்து அடுத்தடுத்த விக்கெட் போக ஆரம்பிச்சிடும் நினைக்கும் போது அப்பதாங்க எல்கரும் பெண்டிங்கமும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அசைக்கவே முடியலங்க. ஒரு பக்கம் பெண்டிங்கம் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு, இன்னொரு பக்கம் எல்கர் வந்து நல்லா நின்னு வந்து மனுஷன் அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. ஸோ அப்ப அந்த சமயத்துலதான் எப்படியாவது வந்து விக்கெட் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எப்படியோ சிராஜ் வந்து பெண்டிங்கம் வந்து தூக்கிட்டாரு. ஆனா என்னதான் வந்து விக்கெட் போனாலும் எல்கரை பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கு இடத்த விட்டு காலி பண்ணவே மாட்டேன், நான் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்தே தீர்வேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து நூத்தி நாற்பது ரன் வந்து எடுத்தாருங்க. அதனால இன்னைக்கு நாள் முடிவுல சவுத் ஆப்பிரிக்கா வந்து இருநூத்தி ஐம்பத்தாறு ரன் வந்து எடுத்திருக்காங்க. அஞ்சே விக்கெட் தான் வந்து போயிருக்கு. ஆனா உண்மையில இப்ப கஷ்டமான நிலைமையில தாங்க வந்து இந்தியா வந்து இருக்கும். நாளைக்காவது நம்ம நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஒரு முந்நூறு ரன்னுக்குள்ள வந்து நம்ம வந்து ஆல் அவுட் பண்ணணும். இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமா வந்து போயிரும். உண்மையிலே இன்னைக்கு மேட்ச்ல நம்ம கே எல் ராகுல தாங்க வந்து பயங்கரமா பாராட்டி ஆகணும். ஏன்னா எத்தனையோ பேட்ஸ்மேன்ஸ் வந்து அதிரடியா விளையாடுறேன் அப்படின்ற பேர்ல வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா கே எல் ராகுல் மட்டும்தான் எப்பா இவ்வளவு விக்கெட் வந்து போயிருச்சு, நம்ம ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு டெய்லண்டர்ஸை வச்சு பவுலர்ஸை வச்சு எந்த அளவுக்கு வந்து பில்ட் பண்ணி கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பில்ட் பண்ணி செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காரு. உண்மையிலே இன்னைக்கு இந்தியா வந்து இருநூத்தி நாற்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்திருக்காங்கன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து கே எல் ராகுல் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப கே எல் ராகுல் இவ்வளவு சீரியஸா பொறுப்பா விளையாண்ட மாதிரி ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் வந்து அவருக்கு கை கொடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோஹித் சர்மாவோ விராட் கோலியோ யாராவது வந்து கை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து இந்த நிலைமை வந்திருக்காது. இன்னும் கொஞ்சம் ரன் வந்து எடுத்திருப்பாங்க, ஒரு முந்நூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்திருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா யாருமே வந்து கை கொடுக்காதனாலதான் இந்த அளவுக்கு நம்ம வேகமாவே வந்து ஆல் அவுட் ஆயிட்டோம். ஸோ இப்போ இது கூட வந்து பரவாயில்ல, இன்னுமே நாளைக்கு ஒரு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம வேகமா வந்து சவுத் ஆப்பிரிக்காவை ஆல் அவுட் பண்ணி அடுத்த செகண்ட் இன்னிங்ஸ்லயாவது வந்து இந்த ஒரு தப்பை திரும்பவும் பண்ணாம நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஒரு நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினா மட்டும்தான் இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல வந்து நம்ம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம என்ன நினைச்சோம்னா, பேட்டிங்ல நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லப்பா, நம்மளோட சீனியர் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, டாப் ஆர்டர் மிடில் ஆர்டர்னு சொல்லிட்டு எல்லாமே கரெக்டா இருக்கு, நமக்கு பவுலிங்ல தான் வந்து பிரச்சனை வரும்னு நம்ம நினைச்சோம். ஆனா பேட்டிங்லேயே நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து சொதப்பி இருக்காங்க. திரும்ப செகண்ட் இன்னிங்ஸ்ல இப்ப பண்ண தப்பை வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.